மூன்று பேர் கொலையில் சிறையில் உள்ள பிரபல ரவுடி மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. முத்தியால்பேட்டையை சேர்ந்த பிரபல ரவுடி மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. புதுச்சேரி உழவர்கரையை சேர்ந்த பிரபல தாதா தேஸ்தான் மகன் ரஷி, திடீர் நகரை சேர்ந்த தேவா, ஜே ஜே நகரை சேர்ந்த ஆதித்யா இவர்கள் மூன்று பேரும் கடந்த பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி ரெயின்போ நகரில் உள்ள ஒரு வீட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இது தொடர்பாக பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து முத்தியால்பேட்டை வசந்த் நகர் கெங்கை வீதியை சேர்ந்த பிரபல ரவுடி சிவபெருமாள் என்ற சத்யா, அவரது கள்ளக்காதலி சுமித்ரா உட்பட பதிமூன்று பேரை கைது செய்தனர். தற்போது அவர்கள் காலாப்பட்டு மத்திய சிறையில் உள்ளனர். அவர்கள் ஜாமீனில் வெளியே வர முயற்சி செய்து வருகிறார்கள். ரவுடி சத்யா மீது பல்வேறு கொலை, அடிதடி உள்ளிட்ட வழக்குகள் உள்ளன. அவர் ஜாமீனில் வந்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கும் ஆபத்து உள்ளது. எனவே அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய பெரியகடை போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் மாவட்ட கலெக்டருக்கு பரிந்துரை செய்தார். அதன் பேரில் ரவுடி சத்யாவை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய கலெக்டர் குலோத்துங்கன் உத்தரவிட்டார். தற்போது அவர் காலாப்பட்டு ஜெயிலில் இருப்பதால் அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ததற்கான நகலை பெரியகடை போலீசார் சிறையில் அவரிடம் ஒப்படைத்தனர். இதன் மூலம் அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. இதன் மூலம் அவர் இன்னும் ஓராண்டு சிறையிலிருந்து வெளியே வர முடியாது.